கே மணி, ஜோலார்பேட்டை நகரம், ஜோலார்பேட்டை தொகுதி, திருப்பத்தூர் மாவட்டம். நான் 1972இலிருந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்ததிலிருந்து நான் அவர் இறக்கும் வரையில் நான் ஜோலார்பேட் நகர செயலாளராக பணியாற்றினேன். அதற்கு பின்னால் ஜோலார்பேட் ஒன்றிய செயலாளராக பணியாற்றினேன். அம்மா மறைவு பின்னால் கட்சியிலிருந்து அங்கே வந்து ஒன்றும் நமக்கு அங்கே அவங்க நடைமுறை அந்த இதெல்லாம் வந்து ஒரு வித்தியாசமாக இருந்தது. ஆகவே நாங்கள் அமைதியாக இருக்கிறோம். இப்போ சின்னம்மா தலைமையில் அந்த அம்மா வந்து ஒரு இயக்கத்தை உருவாக்குனாங்கன்னா மீண்டும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அம்மாவனுடைய ஆட்சி மலரத்துக்கு வழிவகுக்கலாம், கட்சி நல்லா வளரும். இதுதான் எங்களுடைய, அதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கிறோம்.
நான் வளவனூர் குமரவேல், விழுப்புரம் மாவட்டத்தினுடைய எம்ஜிஆர் இளைஞர் எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளராக இருக்கிறேன். மீண்டும் அம்மா ஆட்சி வர்றதுக்காக புரட்சித் தலைவி ஆட்சி அமைய puratchithaai chinnamma அவர்களின் ஆட்சி அவர்களின் பின் தொடர நான் இருக்கின்றேன்.
என்னோட பேர் வந்து வழக்கறிஞர் ஸ்டாலின். நான் வழக்கறிஞராக உள்ளேன். தற்போது உயர்நீதிமன்ற மதுரை கிளை மற்றும் உச்சநீதிமன்றத்தில் பணியாற்றி வருகிறேன். இந்த சூழ்நிலை வந்து இப்போ இன்றைக்கு வந்து சின்னம்மா அவர்களை சந்தித்தேன். அப்போது வந்து வருகின்ற சட்டமன்ற 2026 தேர்தலில் வந்து அம்மா தலைமையில் வந்து போட்டிட்டாதே வந்து இந்த மாதிரி தீய சக்தி திமுக வீழ்த்த முடியும் அப்படின்னு சொன்னேன். அது மட்டும் இல்லாமல் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சின்னம்மா அவர்கள் வந்து மேலூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடும் அம்மாட்ட வலியுறுத்தினேன்.
என்னோட பேர் எம் ராஜா அலெக்சாண்டர், மதுரை வடக்கு மாநகர் மாவட்டம் சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாவட்ட செயலாளராக இருக்கேன். நான் இன்னைக்கு வந்து நாங்கள் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தில் வந்து நாங்கள் கலந்துக்கிட்டது வந்து ரொம்ப பெரிய எங்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக நினைக்கிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, puratchithaai chinnamma அவர்களோட தரிசனம் எங்களுக்கு இன்னைக்கு கிடைச்சது. இன்னைக்கு வந்து நாங்கள் இந்த அவங்களோட இனிமே வந்து அரசியல் பயணமானது வந்து ஒரு வெற்றிகரமான பயணமாக வரப்போன்றது மட்டும் நிச்சயமாக இருக்கும். இன்னைக்கு எங்களோட அவங்க கலந்துரையாடுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு எழுச்சியும் ஒரு பெரிய மகிழ்ச்சியும் எங்களுக்கு கொடுத்த மாதிரி இருந்தது. இன்னும் பார்த்தீங்கன்னா இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்து அவங்க கட்டி கொண்டு வருவாங்கன்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை எங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இனிமேல் நாங்கள் வந்து அவங்களோட வழியில தான் பின்பற்றி அவங்கள தான் போகிறோம். ஏன்னா இதுக்காக நாங்கள் தவம் கடந்த காலங்கள் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 ஆண்டு காலம் நாங்கள் இப்படியே இருந்துகிட்டே இருந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அவங்கள வந்து இன்னைக்கு நாங்கள் பார்த்ததும் அவங்க பேசினது எங்கள்கிட்ட ஒரு உரையாடல் நடத்தினது பார்த்தீங்கன்னா இனிமே வருகின்ற காலத்தில் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களோட வழியில அடுத்து puratchithaai chinnamma அவர்கள் தான் இனி கட்சியை வழிநடத்துறதுக்கு ஒரு மிகுந்த சிறந்த தலைவர் என்றும் தமிழ்நாட்டுக்கு பல நலத்திட்டங்கள் அவங்க மூலயமா இனிமேல் கிடைக்கும்ன்றது மட்டும் நிச்சயன்றதை நான் இதில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அவங்களோட பயணிக்கிறத நான் ஒரு பெருமையாக கருதுறேன். இந்த மாதிரி விஷயங்கள் இன்னும் பல பேர் வந்து கூடுறதுக்கு இருக்கிறாங்க. அந்த காலங்கள் கூடிய விரைவில் வரும். வருகின்ற தேர்தலில் அவங்க தலைமையில் ஏற்படுகிற ஒரு கூட்டணியானது ஒரு மிக பெரும் வெற்றி அடையும்ன்றதை நான் இந்த நேரத்தில் எல்லாருக்கும் தெரிவிச்சுக்கிறேன்.